நம்ம VICHITRA ma'am வந்துட்டு ஒரு கேவலமான செயல் தான் செஞ்சுருக்காங்க சொல்ல போனால். எதுக்கு இந்த கேவலமான செயலுங்கிறது தெரில. அண்ட் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம VICHITRA ma'am பற்றி பார்க்கலாம். சோ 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 அவங்க மேலே உள்ள மரியாதை மட்டும் எனக்கு குறையவே மாட்டேங்குது, ஏன்னு தெரில. இப்போ பாரு VICHITRA ma'am VICHITRA ma'am VICHITRA ma'am VICHITRA ma'am அப்படிங்கிற மாதிரி கழுத்து அடிச்சிச்சு. ஏற்கனவே நான் வலிச்சுட்டு இருந்துச்சு, நான் மட்டும் VICHITRA ma'am VICHITRA ma'am சொல்லிட்டு இருந்தேன், ரொம்ப வலிக்குது. அண்ட் என்னென்னா நம்ம VICHITRA ma'am வந்துட்டு நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு ஆன்சர் the question போட்டிருந்தாங்க. அதில் எல்லாருமே நம்ம பயலுங்க, நம்ம மெம்பர்ஷிப், நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே மெசேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஃபேன்ஸு சேர்த்து மெசேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே bigg boss சொல்லப்போனால் Bigg Boss fans Bigg Boss fans அவங்க எல்லாருமே மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒரு மூணு கொஸ்டினை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம். ஏன்னா மூணு கொஸ்டின் தான் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மாதிரி இருந்துச்சு. சொல்லப்போனால் Archana பற்றி few words and not avoid this question please அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்னா அவங்கள பற்றி ஒரு அஞ்சு வேர்ட்ஸ் சொல்லுங்கள், not avoid பண்ணுற மாதிரி எதுவும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன சொல்லியிருப்பாங்கங்கிறத நான் சொல்கிறதுக்கு முன்னாடி கமெண்ட் பாக்ஸ் போயிட்டு நீங்கள் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபைவ் வேர்ட்ஸ் ஃபியூ வேர்ட்ஸ் செல்லம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்வீட்டான ஒன்று தான் சொல்லியிருக்காங்க. சொல்லப்போனால் அவங்க இன்டர்வியூலையும் சரி எதுலேயுமே சரி அவங்கள Archana பற்றி பேசியிருந்தாங்க, சூப்பராக பேசியிருந்தாங்க சொல்லப்போனால். அண்ட் அது வந்துட்டு நான் இன்டர்வியூவில் வந்துட்டு அதை டீட்டெயிலாக நான் சொல்ல, அண்ட் இதில் நான் சொல்கிறேன். Archana பற்றி அவங்க வந்துட்டு டைட்டில் வின்னர் எப்படின்னா டைட்டில் வின்னர் அவங்க தான் அடிக்கணும், அவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டுலாம் அழுதுகிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் இதாகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்திருப்பேன் நம்ம நம்ம VICHITRA ma'am இன்டர்வியூவில். அண்ட் அவங்க வந்துட்டு இப்பயும் வெளியில் வந்ததுக்கப்புறமா அவங்க கேரக்டர் ஒரு நல்ல கேரக்டராக தான் காமிச்சிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா அண்ட் ஆஸ்க் மீ ஏ கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா did you speak with Pradeep அண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம மேம் வந்துட்டு எஸ் அப்படின்னு போட்டு இது சொல்லியிருக்காங்க. தெரிஞ்சு இது எஸ் தான் கொடுக்கணும், பட் அவங்க கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க சொல்லப்போனால். அதான் இதுலேயே இந்த ரெண்டாவது கொஸ்டினில் வெறித்தனமான ஒன்று எனக்கு எனக்கு வந்துட்டு இந்த பிரதீப் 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 அந்த ஒரு இது வேர்ட்ஸ் அதிகமாகவே எனக்கு மண்டையில் ரிமைண்ட் ஆகிட்டே இருக்குது. ம என் மண்டைன்னு இல்லை, பட் என் மொபைலில் சொல்லப்போனால். ஏன்னா நான் ஒரு கண்டென்ட் தொலையும் போதெல்லாம் நான் அந்த பிரதீப் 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 அப்படிங்கிற மாதிரியே ஒரு இதே வந்துட்டுருக்கு. அண்டு ஆக்ரோஷமான மாயா அவங்க இதுதான் வந்திருக்கு ஒன்று என்னன்னா where love how was Maya need which ma'am bond அப்படிங்கிற மாதிரி. மாயா மேம் வந்துட்டு உங்கள் மதர்ஷிப் சொல்லப்போனால் மதர்ஷிப் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம VICHITRA ma'am are trued in the love அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா ரொம்ப உண்மையான லவ் ஒரு மதர் அண்டு எனக்கு வந்துட்டு ஒரு மதர் அண்டு அவங்க வந்துட்டு ஒரு டாட்டர் மாதிரி அண்டு டாட்டர் அண்டு ஒரு சொல்லப்போனால் என் பொண்ணு மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்லியிருப்பாங்க. அண்டு இது அவங்க வந்துட்டு அவங்க ஃபீலில் தான் சொல்லியிருப்பாங்கன்னு தான் சொன்னோம். அண்ட் அதை ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் நிறைய நிறையா ஒரு கண்டென்ட்லாம் வருது. அண்டு அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ லைக் பண்ணுங்க ப்ளீஸ். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க முடியும். பாய்.